ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா பணவரவு அதிகரிக்க முடிச்சு பரிகாரத்தை பற்றி நாம் பார்க்கலாம். பணவரவுக்காக வந்து தான் நாம் எல்லாருமே வந்து பல விதமான முறைகளில் கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் இல்லையா? எவ்வளவு உழைச்சாலும் சரி, ஒரு சிலரால் மட்டும் தாங்கள் வந்து சம்பாதிக்கக்கூடிய பணத்தை விட 1% கூட அதிகமாக சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வந்து உண்டாகும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா தாங்கள் கஷ்டப்படுவதற்கு உரிய பலனை கூட வந்து பெற முடியாத நிலை உண்டாகும். இவை அனைத்துக்குமே காரணமாக இருக்கிறது வந்து பணத்தடை தான் இல்லையா? இந்த பண தடையை வந்து நாம் நீக்கிவிட்டாலே பணவரவில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். இந்த தடைகளை நீக்குவதற்குரிய நாம் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றி பார்க்கலாம். பணவரவு அதிகரிக்கணும் என்றால் அதற்காக நாம் கடினமாக வந்து உழைக்கணும். கடினமாக உழைச்சும் வந்து பணவரவில் எவ்வித முன்னேற்றமும் இல்லைன்னு சொன்னால் தெய்வ வழிபாட்டில் தான் ஈடுபடணும். தெய்வ வழிபாட்டை வந்து செய்யும் பொழுது நம்மளுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றால் போல வந்து பலன் வந்து இருக்கும். அதே சமயம் நாம் பரிகாரங்களை செய்யும் பொழுது தான் அந்த பரிகாரங்களின் மூலமாக சற்று கூடுதலாகவே நல்ல பலனை வந்து நாம் பெற முடியும். அந்த வகையில் தான் வந்து இந்த ஒரு தாந்திரிக பரிகாரத்தை நாம் செய்யும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய பணத்தடை நீங்குவதோடு பணவரவில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டாகும். இந்த பரிகாரத்தை அதாவது சனிக்கிழமை அன்று செய்யணும். ராகு கால யமகண்ட நேரத்தை தவிர்த்து நீங்கள் மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்துலனாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாம். முடிந்த அளவிற்கு சுப கோரையை பார்த்து செய்கிறது நல்ல பலனை தரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கௌரி பஞ்சாங்கத்தில் பார்த்தீங்கன்னா அதாவது தனம் லாபம் போன்ற நேரங்களில் செய்யும் பொழுது நல்ல பலன் வந்து உண்டாகும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பொருள் வேணும். இந்த மூன்றுமே வந்து ஒவ்வொருவருடைய வீட்லேயுமே வந்து இருக்கக்கூடிய பொருட்கள் தான். இந்த 3 பொருட்களையும் ஒன்றாக சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு பச்சை நிற துணி வேணும். இந்த துணியை முதல்ல வந்து வாங்கி சுத்தம் செய்து அதை வந்து பன்னீர் ஊற்றி நன்றாக அலசி நிழல்ல வந்து காய வச்சு எடுத்துக்கொள்ளுங்கள். இது வந்து சற்று வாசனை மிகுந்ததாக இருக்கணும் என்றதால தான் நாம் வந்து பன்னீரை ஊற்றுறோம். பன்னீர் இல்லைன்னு சொன்னால் அதாவது அத்தர் ஜவ்வாது போன்ற ஏதாவது இருந்தால் கூட நீங்கள் அதையும் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்து இதில் வந்து நீங்கள் வைக்கக்கூடிய பொருள் ஏலக்காய், சோம்பு, மற்றது பச்சை கைப்புறம். இது மூன்றுமே பணவரவை தரக்கூடிய ஒரு தன்மை வாய்ந்ததாகவும் மகாலட்சுமிக்கு உரிய பொருளாகவும் இருக்கிறது. 4-5 ஏலக்காயை வந்து எடுத்து பச்சை துணியில் வந்து நீங்கள் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் அளவிற்கு சோம்பையும் வைத்து இதில் ஒரு துண்டு பச்சை கைப்புறத்தையும் வச்சு மூட்டையாக கட்டி கொள்ளுங்கள். கட்டிய இந்த மூட்டையை வந்து பணம் வைக்கக்கூடிய இடத்துல நீங்கள் வைக்கணும். தொழில் செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கல்லா பொட்டியில் வந்து இதை வைக்கலாம். தினமும் பூஜை செய்யும் பொழுது இந்த பச்சை நிற மூட்டைக்கு வந்து சாம்பிராணி ஊதுபத்தி தூபம் காட்டுங்கள். இதை மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். பழைய பொருட்களை ஓடுகிற தண்ணீரில் போட்டுட்டு புதிய பொருட்களை வைக்கிறது நல்ல பலனை வந்து தரும். மாதத்துக்கு ஒரு முறை மாற்றி வைக்கிறது நல்ல பலனை தரும். மிகவும் ஒரு எளிமையான பரிகாரம் இல்லையா? இந்த தாந்திரீக பரிகாரத்தை நீங்கள் முழு மனதோடு நீங்கள் செய்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வீட்டில் வந்து பணவரவில் வந்து படிப்படியாக ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து நீங்கள் காணக்கூடிய மாதிரி இருக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.